வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள்
இங்க எடுங்க.
சரி
ஐயா ஐயா ஐயா, முள்ளெல்லாம் குத்தி போடு.
இருக்கு வீடு கிரில் பார்ட்டி எல்லாம் போடலாம் என்ன இங்கே. ஓ, போன முறை போட்டவ எங்களை கூப்பிட்டவ, எங்களுக்கு டைம் இல்லாமல் போயிட்டு அடுத்த முறை நாங்கள் வருவோம். பாருங்க, பூசணிக்காய், இந்த இது சுரக்காய், மற்ற இது சோழன், மற்ற இங்கே என்ன இது, இதுக்கு தமிழ்ல என்ன பாவக்காய். இவர் தான் தோட்டக்காரர். ஓஸ்மா அண்ணா, இதெல்லாம் நீங்களா நட்டது? தமிழ் மரக்கறி காட் இவ்வளவு பெருசா இருக்கு. அப்ப இதெல்லாம் இன்றைக்கு எங்களுக்கா? முள்ளு மாதிரி இருக்கு. இங்க அத்தி மரம் இதெல்லாம் உங்கடையா? இந்த அத்தி மரத்துல இருக்கு. எங்க மட்டுக்கும் உங்களோட? ஆனா இவ்வளவு பெருப்பத்துல நான் கண்டதே. இங்க இருக்கு பாவக்காய், மிளகாய்.
ஸ்ரீலங்கா.
இங்க ஒரு பூசணி நீங்க
இல்லை, நிக்கிறதே தெரியும்.
இங்க இப்படி கட்டி விட்டுருக்கு. அதை நிறைய நிறைய இதன் நிறைய இங்க பாருங்க, அவ்வளவு பெருசா.
இந்த இங்கே
ஆ Ja. Hier, das auch. Ah, Maristika. ஆ இங்க பாருங்க, புடலங்க தொங்குது பாத்தீங்களா எப்படி? My God, பாருங்க மரத்துல பழ கத்தரிக்காய வெட்டுற. இங்க இங்க பாப்போம் என்ன தாங்க.
இது போடக்கூடாது.
ஃப்ரெண்டுண்ட காணி. இங்க பாருங்க, பாவக்கெல்லாம் இப்படி வடிவா வளர்ந்துருக்கு.
அங்க ஒன்று.
ஓ, இங்க பாருங்க, இதுவும் ஒரு என்ன இது சொன்ன நீங்க? கருக்கு. இது தமிழாக்கள் நீங்க ஒரு கம்யூனிட்டியா இங்க செய்யறீங்க. இங்க எல்லாம் சமையல் நடக்கிறதா பாருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள்
இங்க எடுங்க.
சரி சரி
இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இது என்ன, இது இது கிடையாது, புடலங்காய் கிடையாது. இது என்ன, இதுக்கு பேர் என்ன?
சுரக்க.
சுரக்காய்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் லவுஃபன்பர்க்கில் நிற்கிறோம். லவுஃபன்பர்க் சுவிஸ் சைட்டில். இங்கே வந்து ஒரு கார்டனுக்கு வந்த நாங்கள்.
இவ்வளவு நீண்ட சுரக்காய் நான் கண்டது கிடையாது.
இப்போ வின்டர் சீசன் இங்கே தொடங்க போகுது. அதுக்கு முதல் அவைகள் தங்களோட தோட்டத்தை வந்து என்ன செய்யணும், க்ளீன் பண்ணணுமா,
எங்களை அறுவடை செய்ய சொல்லி வைக்கணும், அதனால நாங்கள் அறுவடைக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் எடுத்துட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த கார்டனை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக இருந்து பாருங்க. ஓகே, இதுதான் அந்த இடம் பாருங்க. இவர் தான் தோட்டக்காரர்.
இவர் தான் தோட்டக்காரர். ஹலோ, உங்களோட பேரை சொல்லுங்க.
ஒஸ்மன்.
ஆ, ஒஸ்மான். ஒஸ்மான் அண்ணா, இதெல்லாம் நீங்களா நட்டது?
ஆமாம்.
யூடியூப்.
தமிழ் மரக்கறிகளா?
ஸ்ரீலங்காலேருந்து இது எடுத்து, ஸ்ரீலங்காலேருந்து அந்த சொந்தக்காரர்கள்.
எங்கால விதைகள் எல்லாம் கிடைச்சா உங்களுக்கு? யார் அனுப்பின? நீங்களா கொண்டு வந்த நீங்களா? ஆ, இதென்ன இது? புடலங்காயா?
புடலங்காயம்.
கட்டியெல்லாம் தூக்குறவன் நோமல.
அது அந்த பந்தல் போடல அது.
ஓ my God, இவ்வளவு பெருசா இருக்கு.
முடிஞ்சுதானே விட்டு பந்தல்
ஆ, அப்ப இதெல்லாம் இன்றைக்கு எங்களுக்கா?
கொண்டு போங்க.
சரி காட்டுங்க. அப்ப இது என்ன இது? இங்க இங்க ஒரு கிழங்குமா இருக்கு. என்ன இது
இதுக்கு என்ன பேர்? இது என்ன கிழங்கு இது?
தெரியாதா?
இல்லை, இது வந்து சிவப்பு இந்த இதுன்றாங்க. நான் பேர் அது மறந்துட்டேன். என்னன்றதுனால்
இது ரோட்ட வேத்த நாயன.
ஆ, இது அந்த
இந்த வெள்ளையும் இரும்.
ஓ வெள்ளையம் இருக்கு. கொல்ராபி.
கோல்.
கொல்ராபி. ஓ, தமிழ்ல எனக்கும் தெரியாது. ஆனா அது ஓ ஆ, இங்க பூசணின்ற பெருப்பத்தை ஆமா முள்ளு மாதிரி இருக்கு இங்க.
பூசணி இல்லாமல் இருக்குது கணக்கு.
அதுல ஒன்று மஞ்சளா இருக்கு என்ன?
ஆமாம், அது வந்து இந்த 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 கத்திரிக்காய்
இங்க வா, இதோட இங்கே
ஓ, இங்கே ஒன்று மஞ்சளா இருக்கு அந்த.
அதுக்கும் கணக்கு கிடக்கு. பூசணி கணக்கு நிற்கிது.
அப்ப இந்த அத்தி மரம் இதெல்லாம் உங்களுடையா? இந்த அத்தி மரத்துல இருந்து ஆ, எங்க மட்டுக்கும் உங்களோட தோட்டம்?
ஆமாம் ஆமாம். ம். இந்த உங்கள் கீரை நிற்கிது.
ஓ ஆ, செவந்தி பூவெல்லாம் இருக்கா அதுக்குள்ள?
அந்த கீரையோட இந்த எவ்வளோ எல்லாம் நிற்கிது.
எல்லாம் இந்த வருஷமா வச்ச நீங்க?
ஆமாம்.
இது கீரை ஆகுமா?
இந்த இது
இங்க இந்த வண்டி என்ன ஒரு ஒரு பெருப்பமா இருக்கு. இங்கே பாருங்க இந்த வண்டிக்கு. இது என்ன வண்டி இது?
ஆனா இது விதை
இது ஸ்ரீலங்கன் வண்டியா?
ஸ்ரீலங்கா.
ஆனா இவ்வளவு பெருப்பத்துல நான் கண்டதே இல்லை.
அது அந்த பாவல் நிற்கிது. பாவல் அந்த பிடுங்கிட்டு நாங்கள் அன்றைக்கு.
ஆ,
இதுக்கு நிற்குது. அங்கே அதுகளுக்கு ரெண்டு நிற்கிது.
பாவல் பாவக்காய்.
ம்.
இங்க இருக்கு பாவக்காய். ஓ பாவ
என்ன போனாலும் நம்ம கிரில் போட்டு நாங்கள் இப்போ ஆக்கள் எல்லாம் பிடுங்கிட்டு நம்ம அந்த கணக்கு.
ஆ, இஞ்சியா வந்து கிரீல் போட்ட நீங்க?
ஆமாம் ஆமாம். அந்த
ஆ ஆ சரி,
ஆ
இதோட சேர்த்து நாங்கள் நீ எல்லாம் பிடுங்கி கட் பண்ணோம்.
க்ளீன் பண்ணணும், எல்லாம் க்ளீன் பண்ண.
ஆமாம். ம்.
அதான் எங்களை கூப்பிட்டீங்களா அன்னைக்கு?
ஆமாம். ஓகே.
சரியா, அப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இந்த தோட்டம் செய்ய?
ஆமாம். இந்த மிளகெல்லாம் சின்ன நிற்கிது.
சும்மா பொழுதுபோக்கு. ஓ, மிளகாய் கண்டு. ஆ, இஞ்சி இதுவும் ஊர்ல இருந்து கொண்டு வந்த மிளகாய்.
ஆமாம் ஆமாம். எல்லாம் ஸ்ரீலங்கா இது.
இங்கே ஒரு பூசணி நீங்க. ம்.
எதுக்கு கணக்கு நிற்கும் மிளகாய் அந்த காய்ச்சி நிற்கிது.
ஆ, நீங்க தனியா இந்த தோட்டத்தையும் செய்திருக்கிறீங்களா?
தனியாக.
தனியா. ஆ, அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து இங்கே தான் உங்களுக்கு பொழுதுபோக்கு.
ம். ஆமாம். பூஞ்செல்லாம் கணக்கு இருந்ததெல்லாம் இப்போ இந்த சாகு தண்ணி எல்லாம் அந்த ஓ காய்ச்ச ஓஞ்சிட்டு அது.
ஓ, குளிருக்கு எல்லாம் இதானது. ஆ ஆ.
இந்த தங்கள் மகள் தான்.
அதுவும் தமிழாக்கள்.
வெள்ளை அப்படியா ஃபுல்லாக எல்லாம் கணக்கு இது இன்றைக்கி நான்
ஆ, இதுக்கு தமிழாக்கள்லையா கூடுதலா தோட்டம்?
இது ரெண்டு பேரும் வெள்ளை வச்சிருக்கணும். வெள்ளை ஆக்கள் மற்ற முழுக்க தமிழ் ஆக்கள்.
ஆ
அது இப்போ ஆக்களில் போட்டு நம்ம எடுக்கலாம். அவையெல்லாம் எடுக்கிற சரியில்லை.
ஆ சரியா.
ம்
பேட்டி அந்த மாதிரி போய்கொண்டு இருக்கிறாங்களே.
சரி, நீங்கள் அறுவடை செய்யலையா செல்வா? மரிஸ்டிக்கா உங்களோட மகள் மனைவி எல்லாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறவையா?
இந்த செய்து நிற்கணும்.
ஓ, அதான் காட்டுறேன்.
அறுவடைக்கு வருகிறோம்.
அறுவடை கொஞ்சம். ஹலோ சொல்லுங்க,
ஹலோ.
காட்டுங்க என்னண்டு.
போஞ்சிக்காய்.
என்ன இவ்வளவு போஞ்சி?
கையை அப்படியே கையெடுங்க.
ம், கையத்தான் எடுக்கிறேனா? இவ்வளவு போஞ்சி. ஆ இருக்கு
இல்லை என்ன முடியும்?
பச்சைக்குள்ள நிக்கிறதே தெரியுது இல்லையே.
இங்கே இப்படி கட்டி விட்டுருக்கு. அது நிறைய நிறைய இதான் நிறைய வளர்ந்து போயிருக்கு.
இங்கே வந்து கிரில் எல்லாம் போடுறீங்க இங்கே போட்டுறீங்க.
ஓ
ஓ இல்லை, இங்கே தான்
நான் தான் வீட்டில வந்துருக்கேன். நான்
சுத்தம் தோட்டத்தில் போடுற சொல்லி போகணும்.
ஆ
இந்த முறை வண்டிக்கு
இல்லை, இதுக்கு இதடா காஞ்சிட்டு.
இல்லை, இங்கே இங்கே
வெண்டிக்காய் தான் காஞ்சி
ஆ மேலே மேலையா?
இங்கே வண்டிக்காய் இருக்கு பாருங்க. ஏன் இதை முத்தா விட்டுருக்குறீங்க?
விதை எடுக்கிற
இல்லை இது இப்போ பிடுங்க. அது வந்து விதைக்க விட்டது.
இது விதைக்கு.
ஆமாம், மற்ற சின்னங்கள் பிடுங்குவோம். இப்போ
ஆ சரியா. ஓகே செல்வா, நீங்கள் என்ன எடுத்த நீங்கள் வந்து?
சோழன் எல்லாம் நிற்கிது.
என்னத்தை எடுக்கிறேன்னு தெரியாம இருக்கு.
ஆ முதல் காட்டியிருக்கலாம் அவங்களுக்கு.
அந்த அளவுக்கு விளைஞ்சு போய் கிடக்கு. இல்லையா?
நாங்கள் வந்து வந்து போயிருப்போம் அடிக்கடி.
இதால வந்து செல்வம் செய்துட்டே போயிருக்கலாம்.
நாங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இதுக்கெல்லாம் போயிருந்தாங்க.
சோழன் இதெல்லாம்
சோழன் அது அங்கே நம்ம இடத்துக்கு
இங்கே யாருங்க இவ்வளோ பெரிய காட்டன் இங்கே இதுக்குள்ள இந்த
தக்காளியெல்லாம் ஓஞ்சிட்டு, தக்காளியெல்லாம் ஓஞ்சிட்டு.
தக்காளி
பெரிய அது என்னன்று தெரியல, சுக்கினி மயம் நான் பெரிசு.
இது என்ன இது
இது சுக்கட்டி மாதிரி அது நேரம்
சமைக்கிறீங்க?
இது சலாட்டில் போட்டு சாப்பிடும். நான்
இப்போ குளிர் தொடங்குற காலம் இங்கே. அப்போ அதுக்கு எல்லாம்
இங்கே மாதிரி கிடக்கு போல இருக்கு.
காலை வைக்கிற அது அதான் இந்த அப்பல் கொண்டு தான் போடுறதுக்கு அப்பல் போட்டு வைக்கிறதுக்குல்ல.
ஆ இல்லை இதுக்கு இல்லை, நான் கால் வச்சிருக்கிற இடத்த சொல்றேன்.
கிணறா?
கிணறு அப்புறம் ஒல்லி போட்டிருக்கு.
கிணறு. ஆனால் நான் ஒரு ஜெர்மன் ஆக்கள் அவேண்ட கார்டனில் கிணறு மாய் வெட்டி இருக்கிறேன் நான் பார்த்தேன். நான்
ஆஹா
இந்த இங்கெல்லாம் பெரிய பூசணிக்காய் இருக்கு.
கணக்கு நிற்கிது.
குளம் மாதிரியா கிணறா?
அப்போ எல்லாம் பழுதாவில்லை போகுது.
கிணறு மாய் வெட்டி இருக்கிறேன் நான்.
பூசணிக்காய் வந்து பழுதாகாது, என்ன வச்சு கண்ணாலைக்கு இருக்கும்.
ம்
என்ன இவ்வளோ பெருசா கிடாக்கு?
இது நீங்க விதைக்கு விட்டுருக்கீங்களாக்குமா?
சுக்கெட்டியா?
ஆமாம்,
இது இது அடியால பழத்துட்டீங்க.
இங்க பாருங்க எவ்வளோ பெருசன்.
இந்த இங்கேயும் கிடக்கு.
தட்டி விட்டுன்னு வாமா.
போறோம்.
ம்,
பூசணை வெட்டி கொடுப்போம்.
அந்த அதில் தொங்குது அங்கே.
அங்கே நிறைய அங்கே ஒன்று தொங்குது. அது பார்க்க இல்லாமல் இருக்கு. இங்கே எங்கே அது?
அது.
அங்கே அது தெரியுதா? இங்கே தொங்குது.
எங்கே இது விதையெல்லாம் வந்து இலங்கையிலேருந்து எடுத்த நீங்களா?
ஓ ஒரு ஆள் தந்தது
ம்.
ஆர் தந்தது?
என் ஃப்ரெண்ட்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ். ஆ, அப்ப இதெல்லாம் எப்ப பதப்படுத்தணும் இந்த நிலம் எல்லாம்? இப்ப குளிர் வர்ற காலம்.
இப்போ நாங்கள் பிடுங்கி போட்டு நாங்கள் இன்னும் ஒரு மாதத்தில் எல்லாம் பிடுங்கி போட்டு என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் கொத்தி விட போகிறோம்.
ஆ, என்னத்தை கொத்த போறீங்க?
முன்னத்தான் வேற என்னது கொத்துறோம்.
மண்ணை.
நான் வார வருஷம் ஒரு 5ஆம் மாதம் அப்படி.
5ஆம் மாசம்.
ம்.
அப்ப அதுக்கு முதலே விதைகளெல்லாம் வீட்டில் போட்டு முளைப்பீங்களோ?
ஓ ஓ ஓ ஓ ஓ
முளைக்க வைக்கிறது.
முளைக்க வைக்க.
மைக்கிறது. ஓ ம்.
என்ற தமிழ் கொஞ்சம் அப்படி இப்படி.
உண்மைதான்.
நான் ஓ
முழுக்க பூசணியா?
எல்லாம் பூசணி. இதுண்ட பேர் என்ன?
அதுண்ட இது எங்க கிடக்குது?
இதுண்ட பேர் சுக்கட்டியா?
கொடி எங்க கிடக்கு? அது எல்லா இடம் படர்ந்து கொண்டே போகுது. என்ன சுக்கினி
சுக்கட்டி,
இசுக்கட்டியோ
சுக்கினி.
சுக்கட்டியா?
இந்த இது இந்த இருக்கு
நிஷ் சுக்கினி.
ஓ, இதான் பேரா?
தாய் பேர் தமிழ்
இது தமிழ் பேரா சுக்கட்டி?
இல்லை,
டச்சில் சொல்கிறது எனக்கு தமிழில் அங்கே சொல்லுங்க எப்படி கதை கொண்டு இல்லையே.
ஓ, அதான் இது பெருசு.
அங்க அண்ணிய பயங்கர அறுவடை செய்யற, நீ ஒன்றும் எடுக்காம இருக்கிற.
இங்க இவ ரெண்டு பேரும் இங்காலி சைடில் கொஞ்சம் அறுவடை செய்தவ.
கத்தியனும் கிடைக்கல.
என்னன்ற பார்ப்போம். இஞ்ச இந்த அளவு பெருசு. இஞ்ச இஞ்ச அறுவடையை பாருங்க, நல்ல அறுவடை உண்மையா. சரி, நானும் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு. இதுவும் இவேண்ட கார்டன்ல பூத்த பூத்தான். இதான் அவையோட கார்டன். ஒருக்கா சுத்தி காட்டுறேன்னு பாருங்க.
கத்தி இல்ல அப்பா. ஆனா இது
இங்க பாவக்காய் இருக்கு இதுக்குள்ள. நானும் அதை புடுங்குறேனா?
ஓ, போடுங்க போடுங்க.
அது வாட்ட வாட்ட அது முத்திட்டுது, விடலாமே அது
செத்துரும் அந்த எந்த குளிர் தானே.
விதைக்கு. சரி, என்ன ஒண்ணு
இங்க நான் ஒன்றை பிடுங்கிட்டேன்.
இந்தாங்க, இது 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 எடுக்கலாம்.
எதை?
இது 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 இது
ஓ, பிடுங்குங்க எல்லாத்தையும். அவர் விதை பிடுங்கட்டான்.
இது போடுங்க.
நானும் பிடுங்க போறேன் எல்லாம். எனக்கு ஆசையா இருக்கு. நானும் இப்படி போற இடங்கள்ல எல்லார்ட்டையும் ஒவ்வொரு அண்டைக்கும் ஒரு காட்டனுக்கு போய் அவியல் எனக்கு எல்லாம் பிச்சு தந்தவையா. பாவக்க இங்க அவர் அதை பிடுங்கிட்டார், வெட்டிட்டார். என்ன இது பாம்பு மாதிரி இருக்கு?
ஏமா
புடலங்காயா?
ம்.
ஏமா, இங்க கத்தரிக்காய் இருக்கு, இங்கே வந்து
ஆ, யா,
இந்தாம்மா அங்கே போய்.
hier das auch. ஆ, மரிஸ்டிகா, எப்படி உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இங்க கத்தரிக்காய் எல்லாம் இருக்கு. பாம்பு இருக்குமா? பாம்பு கீம்பு? ஆ, உண்மையா
ஓ இருக்குது.
அது அடிக்கடி வந்து கதைச்சிட்டு போறதான் அவரோட.
பாம்பு இருக்கு.
இந்த அந்த கத்திரிக்காய் இருக்கு, அதுக்குள்ள எடு.
இங்க கத்தரிக்காய் எல்லாம் இருக்கு.
இந்த மாதிரி குளிர் கூட சரக்கு செத்து போச்சு கண்டு. அது இல்லைன்னா
இல்ல, மழை பெய்யக்க
என்ன சொன்னீங்க இந்த முறை?
மழைகள் பெய்ததால செத்து போச்சு கன்றுகள் வச்சு.
ஓ,
இது இது வைக்க வைக்க செத்து இது மூன்றா நாலாம் தரம் வச்சு தான் வந்தது.
கண்டுகள் வச்சா
ஆமாம் ஆமாம்.
வந்ததா? ரெண்டாலும் ஓகே. உங்களுக்கு இந்த பெரிய ஸ்பேஸில் இப்படி எங்களோட தமிழ் மரக்கறி போட்டு செய்கிறது ஓகே தானே?
ம் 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 வண்டி எங்க?
இதுக்கு ஏதாவது மருந்து அடிக்கிற நீங்களா?
இல்லை இல்லை, பாப்போம், இன்னும் வருஷம் பார்ப்போம்.
ஆ
மருந்து அடிக்க கூடாது.
இந்த வருஷம் ஒன்றும் செய்ய இல்லை அப்படி.
ஆ மருந்து அடிக்காம வளர்க்குறதா நல்ல என்ன?
ஓ நத்தூர்.
நட்டூர்.
ம்
ஓ, நட்டூர் ஆர்கானிக்கு.
ம்
நீங்கள் என்ன வச்சுக்கிறீங்க இதில்?
இந்த இதுக்குள்ள இதெல்லாம்
இதெல்லாம் பிடிங்கிட்டு வந்திருக்கு நம்மகிட்ட.
இதெல்லாம் உங்களுடையா?
தமிழாக்கள் இந்த ஃப்ரெண்டு தான்.
தமிழாக்கள். ஆ
அதே சும்மா
அது ஆ எந்த ஃப்ரெண்ட் ஏதான் சொல்லாரா?
எடுக்கலாம் எடுக்கலாங்க. சரி சரி, இல்லை இல்லை.
இதுவும் தமிழாக்கள் தானா? அவற்றை ஃப்ரெண்டுண்ட காணி தானா? பக்கத்தில் பக்கத்தில் செய்கிறீனம் எல்லாரும் பாருங்க. ம் கீரை பிடுங்கப்படுது. இங்கே அத்தி மரமும் உண்டு நிற்கிது. இங்கே அத்தி மரம், இங்கே அத்தி மரம், பெரிய அத்தி மரம்.
இதுக்கு வருஷம் 70 70.
பழம் பிடுங்கிட்டு போகணும் இன்றைக்கு.
ஒவ்வொரு முறையும் இந்த பெல்லங்கம் பண்ணணுமா இல்லை?
இங்கே கொஞ்சம் அவற்ற தோட்டத்து பக்கத்துல தோட்டங்கள் இருக்குது தமிழாக்கண்ட. கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இங்கே வின்டர் சீசன் வந்துட்டுது. அதால் ஒன்றும் வைக்க இல்லாதான் அறுவடை செய்தே ஆகணும். அப்போ நான் எங்களை கூப்பிட்டு கொஞ்சம் சாமான்கள் தெரியணும் வந்துச்சுன்னா பொருட்கள். அப்போ எங்களையும் வந்து செய்யட்டாம் இந்த தோட்டம் சேர்ந்து. அப்போ நாங்கள் என்றைக்கு வந்த நாங்கள் இந்த தோட்டம் பார்க்க. ஓகே, உங்களுக்கு காட்டுறேன்னு இங்கே இதில் என்ன இதண்டு தெரியல. ஆனால் எல்லாம் ஸ்ரீலங்கன் மரக்கறிகள் தான். இங்கே ஸ்ரீலங்கா மரக்கறிகள், இங்கே துபாய் பூசணிக்காய், இது மட்டாக்கண்ட தோட்டம். இங்கே இதில் வாழை மரம், இஞ்சால எல்லாம் இங்கே புடலங்காய் தொங்குது பாருங்க. இது வேறு ஆக்கண்ட தோட்டமாம். என்னை எடுக்க சொன்னவன், அப்போ அவர் எடுக்க சொன்னார். அப்போ நான் வந்து எடுக்கிறேன். இங்கே பாருங்க, புடலங்காய் தொங்குது பார்த்தீங்களா எப்படி? My God. எங்களோட ஊரில் வாழாட்டிலும் இங்கே வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் அந்த ஊரில் வாழ்ந்த மாதிரியே எல்லாத்தையும் செய்கிறீனம். இங்கே பார்க்கவே ஆசையாக இருக்குது. இங்கே பாவக்காயெல்லாம் இங்கே பந்தல் போட்டு இங்கே பாவக்காயெல்லாம் தொங்குது. ஓகே ஓகே, திருப்பி நான் அங்கே போவோம். அத்தி பழங்கள் பாருங்க, அத்தி மரத்தில் பழத்து இங்கே நிறைய பழங்கள் இருக்குங்க. சுவிஸில் எங்கே பார்த்தாலும் அத்தி பழம் மரம் இருக்குது. யா, இது கீரை, அந்த கீரை. இங்கே செவ்வந்தி பூ, செவ்வந்தி பூவாயா? யா, அவ்வளோ பெருசு. அவற்றை ஃப்ரெண்டுன்ற தோட்டமாம் இது.
இங்கே பூ, செவந்தி பூ வடிவாக இருக்கு.
காயண்டா சமைக்கலாம்.
அதுக்கு என்ன
நல்ல கலர், நல்ல கலர்.
அம்மா, இதுக்கு இன்னும் ஒரு குட்டி இருக்குது வேணும் வந்து இதுக்கு.
அது கிடக்கட்டு.
என்ன கத்தரிக்காய்?
கத்திரிக்காய் வெட்டியாச்சு.
சொல்லுங்க.
நீ அறுவடை பண்ணைக்கெல்லாம் வீடியோ
கத்திரிக்காய் என்ன செய்றீங்க இது?
இதெல்லாம் வந்து
Ich zeig dich nicht.
Ich kann nicht reden.
இது பழ
கத்திரிக்காயை வெட்டுறேன்.
வாய்க்கங்க
கத்தரிக்காயை வெட்டுறேன். ஆ சூப்பர், வடிவா இருக்கு. நான் கத்தரிக்காய்.
Oh.
வெட்டு.
மரிசிக்கா வெளிநாட்டில் பிறந்தாலும் அப்பாக்கும் அம்மாக்கும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறா.
என்னை விட பிள்ளைகள் வந்து ஹெல்ப் பண்ணி.
ஆ ஆர்வம் கூட.
இப்படி உமேஷ் இதை எப்படி
எனக்கு வீட்டுல டைம் இல்லை உண்மையா சொல்லுவோம்.
கவனம்.
ஆ
சரி, இங்கே பூசணிக்காய் வெட்ட போகிறோம் தான்.
என்ன அது மரிசிக்கா?
இங்கே வா.
அங்க பூசணிக்காய் வெட்டுறேன்.
இங்கே இங்கே பார்ப்போம்.
Ach so.
என்ன விழுந்ததா இப்போ?
சரி, ஷூ எல்லாம் சரி.
Das hier.
ஆ நான் எடுக்கிறேன்.
Kannst du.
வெண்டிக்காய் விழுந்துட்டு எல்லாம் கையால் அறுவடை நடக்குது.
இங்கே வா, வீடியோ வா. இங்கே
நீங்கள் என்ன?
இது பூசணிக்காய் களை எடுக்க போகிறோம்.
ஆ களவெடுக்க போகிற?
அதுக்கு முன்னாடி கத்தியை கொஞ்சம் ஷார்ப் பண்ணிட்டு,
கத்தியை தான்.
எவரும் ஒருத்தன் விதைச்சிருக்கான், நாங்கள் வந்து அறுவடை வந்தோம்.
வேலை முடிச்சு வந்து காணாது நேரம்.
ஓ my God, நல்ல பெரிய பூசணிக்காய்.
விட்டுங்க.
ஐயா ஐயா ஐயா, முள்ளெல்லாம் குத்தி போட்டு
பாப்போம்.
உங்க பூசணா? ஓகே.
ஓ my God, Selva பூசணியை தூக்குங்க வடிவா கையால.
ஒரு முதல்ல அங்கே ஒரு அங்கே முதல்ல கொண்டு வைக்கும்.
இந்த மஞ்சள் பூசணி ஏன் மஞ்சளா இருக்கு?
அது மஞ்சள் பூசணி இல்லை.
இது இங்க இருக்கிறது இல்ல அங்க ஒரு பூசணி.
இங்க என்ன மொண்டி இருக்குது?
இது
இது வந்து பைத்தங்காய்.
கையெல்லாம் சுனை போல இருக்கா? இது சுனையா அது?
இல்லை, முள்ளு
பைத்தங்க
இல்ல இல்ல, இந்த பூசணி சுனைக்கு தான் இல்ல
மாதிரி இருக்குது.
பைத்தங்க.
ஓ, பைத்தங்காய் இது வந்து நாங்கள் நெத்துக்கு பட்டினா இந்த இனி அதுக்கப்புறம் வார
இல்ல படக்கூடாது.
ஆ வார வருஷம் போடணும்.
வருஷம்
நான் கத்திய ஒரு தேடி போ.
இங்க பாம்பு வாய் இருக்குது என்ன இப்படி பாக்கல?
Ja, ist voll. Ja.
ஆ ஆனா ரெண்டானா நீங்க இப்ப எத்தனை மாசம் இந்த இது செய்ய தொடங்கி?
நாங்கள் 5 மாதம் தொடங்கினாங்க.
Oh, das ist gut, das nicht.
5ஆம் மாசம். ஆ
எனக்கு எப்படி மழையும் குளிர் இருக்குல்ல, நம்ம செத்து போச்சு கண்டுகள்.
ஆ
என்னுடைய சாக சாக திருப்பி திருப்பி நட்டு நட்டு
ஆ
ஆ இப்படி வந்தா என்றாலும் இப்படி இவ்வளோத்துக்கு செய்திருக்கிறீங்களே
ஆ வந்துட்டு
இது ஏட்டு.
உண்மையா?
ஓ
தொடங்கினதை முடிக்கத்தானே வேணும்.
ஓ
என்ன தண்ணி ஓகே பார்த்தா
இவ்வளோ அறுவடை செய்த நாங்கள் இன்னும் செய்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. பூசணிக்காய், இங்கே இது சுரக்காய், மற்ற இது சோழன், மற்ற இங்கே என்ன இது? இதுக்கு தமிழ்ல என்ன?
பாவக்காய்.
பாவக்காய். இது பாவக்காய். இங்கே போனன், இங்கே கத்தரிக்காய், இது கோவா, மிளகாய்,
இது என்னன்னு தெரியுமா?
இது கொரியண்டர் இல்லை பெட்டசேலிய, மற்ற கீரை, மற்ற பப்ரிக்கா. இன்னும் செய்து கொண்டு இருக்கிறீனம், இன்னும் அறுவடை செய்து கொண்டு இருக்கிறீனம், இன்னும் முடிக்கல. இங்கே இது பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய்.
ஓ, அது பிஞ்சா தெரியல.
சரிதா?
புரியுதா?
பூசணி வளர்ந்து அப்படியே இதாண்டபடியா எங்க என்ன இருக்குன்னு தெரியுது இல்லை. என்ன பூசணி வளர்ந்து அப்படியே படந்தபடியா எங்க என்ன இருக்குன்னு தெரியுது இல்லை. இங்க இதுக்குள்ளேயும் இருக்கு. இங்க இதுக்கு ரெண்டு பூசணி இருக்கு இன்னும். இங்க பாருங்க, இங்க இதையும் வெட்டணும்.
ரெண்டு என்ன கணக்கு நிற்குது.
என்னது காட்டுங்க அதை, எங்க என்னவோ காட்டுனீங்க பக்கத்து காணிக்க.
அதுக்கு வீடியோ எடுக்கலாம் என்ன? வீடியோ எடுக்கிற பிரச்சனை இல்லை.
அவரோட எல்லாம் ஃப்ரெண்ட் மாதிரி தான் எடுக்கு. என்ன சொல்ல பிரச்சனை.
ஃப்ரெண்ட் மாதிரி பேந்து
உண்மையா சொன்னா வந்து ஆயும் கண்டுட்டு எங்களை.
நான் இப்ப அவ சொன்னாலும் என்ன சொல்ல போயிடும்.
இங்க இது அவற்ற ஃப்ரெண்டுண்ட காணி. இங்க பாருங்க, பாவக்கெல்லாம் இப்படி வடிவா வளர்ந்துருக்குன்னு. இங்க வாவ், இங்க துபாய் பூசணிக்காய். வாவ், யா வடிவா இருக்கு.
ரெண்டு கிடக்கு, அங்காலே ஒன்று கிடக்கு, இங்கால ஒன்று கிடக்கு.
இங்க துபாய் பூசணிக்காய். ஏன் அதை துபாய் பூசணிக்கான்னு சொல்றவ செல்வா?
இந்த இது தொங்கு பூசணிக்காய். இந்த இது எனக்கு தெரியாது,
ஏன் துபாய் பூசணிக்காய் துபாய் பூசணிக்கான்றவ?
அது எனக்கு தெரியாது.
ஏன் இது இவ்வளவு பெருசா கிடக்கு?
இதை விட பெருசு அங்கே ஒன்று கிடக்கு.
போ இங்க பாருங்க, நான் நினைக்கிறேன் நெத்துக்கு விட்டுருக்கிறேன் நம்ம.
இங்கே
ஓடா அது நெத்துல வருமா எனக்கு தெரியாது. ஓ my God, என்ன இது இப்படி? My God.
எல்லாமே என்ன
இவர் தன்னை ஃப்ரெண்டுண்ட காணி கொண்டு போய் காட்ட கொண்டுட்டு போறார்.
ஓம்
இங்க நிறைய தமிழாக்கள் காணி செய்கிறீனாமா?
தோட்டம் செய்யணும்.
தோட்டம் தோட்டம் என்ன 10 பேருக்கு மேலோ?
10 பேருக்கு மேலே செய்கிறோம். 10 பேருக்கு மேலே. இந்த இதெல்லாம் அவங்க எல்லாம் தமிழாக்குங்க.
ஓ, இதெல்லாம் தமிழாக்கள்.
இந்த கருகு பூசணி எல்லாம் இருக்க வச்சு
ஓ,
உள்ளுக்குறங்கெல்லாம் எடுக்கலாம் போய்.
இதுக்கியா? Oh my God. Okay.
ஆனால் வெளியிலேருந்து ஆட்கள் வரணும்.
இங்கே இது வந்து இதுவும் ஒரு என்ன இது சொன்ன நீங்கள்?
கருக்கு பூசணி சொல்கிறாங்க.
கருக்கு கருக்கு பூசணி.
அவரும் இதெல்லாம் செய்யப்படுது.
மற்றது இங்கே அதுக்கு சுரக்காய் வளருது. இது அவர்கிட்ட ஃப்ரெண்டுண்ட காணியாம்.
சரி, வாழை மரம் இன்னைக்கு வாழை மரத்தை
வாழை மரம் எல்லாம் வச்சுக்கிறீனா. இது சுற்றி தமிழாக்கண்டியா.
இப்படி வாங்க.
இங்கே பாருங்க, பாம்பு தொங்கினா மாதிரி தொங்குது. இங்கே பார்த்தீங்களா, பாம்பு மாதிரி இங்கே.
சரி வாங்க.
ஓ my God, பெரிய ஒரு அட்வென்ச்சர் தான் எனக்கு இன்றைக்கு. என் ஷூ இங்கே வெள்ளை ஷூவை போட்டு வந்துட்டுனா இங்கே.
இந்த சமையல் எல்லாம் இங்கே நடக்கிறது.
விளங்கலை.
இதெல்லாம் சமையல்.
ரைஸ் குக்கர்லாம் வச்சு சமையல் எல்லாம் நடக்கும்.
சமையல் எல்லாம். இது தமிழாக்கள் நீங்கள் ஒரு கம்யூனிட்டியாக இங்கே செய்கிறீங்க. இங்கெல்லாம் சமையல் நடக்கிறதாம் பாருங்க. கூழெல்லாம் காய்ச்சலாமே.
இந்த செய்கிறோம் நாங்கள். இந்த இதெல்லாம் தமிழாக்கள்
சரி, அடுத்த முறை எங்களையும் கூப்பிடுங்க கூழுக்கா.
எங்கட இதில் செய்யலாம்.
வெளியில் அடுப்பு வச்சு.
தக்காளி வந்து பெருசாக நிற்குது.
ஓ, பூசணிக்காய், இந்த தக்காளி, அந்த சமைக்கிற தக்காளி இங்க பாருங்க.
தக்காளி தக்காளி
Hier gibt's große.
பெரிய தக்காளி, பெரிய தக்காளி. ஓ, இங்கே பெரிய தக்காளி. My God. இங்கே நாங்கள் விதை வேண்டாண்டா இங்கே வந்து வேட்ட வேண்டலாம் செல்வா.
Ja.
Okay, அதே புடுங்குங்க புடலங்க.
ஏய் நாயன்,
புடலங்காய் நானே புடலங்காய் முத்தணும்.
புடலங்காய் கொஞ்சம் முத்தணும், கொஞ்சம் முத்தணும், முத்தணும்.
அது முத்தோணும், அது இதாக இருக்கு.
1 2 3
இதுக்குள்ள முட்டைக்கோவா.
நிற்குதுங்க புடலங்காய்.
இந்த முறை மழை வந்து அவையண்ட காணிக்குள்ள அவ்வளவு அவைய எதிர்பார்த்த அளவுக்கு வரையிலையா. ஆனால் அப்படி இருந்தும் சந்தோஷப்படுறீனம் கொஞ்சம் அறுவடை செய்தான்னு சொல்லி. ஓகே, இந்த வீடியோவை நான் முடிச்சு கொள்ளுறேன். மறக்காமல் எங்களை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேயா? நன்றி, வணக்கம் சார்.
இதுக்குள்ள ஒன்று வரும்.
நன்றி, வணக்கம் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். தோட்டக்காரருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோமா? எங்களை கூட்டி அந்த காட்டி வீடியோ எடுக்க வச்சதுக்கு நன்றி. நீங்கள் பார்க்குறவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாரும்
வெளிநாட்டில் வாழ்கிற தமிழ் ஆட்களுக்கு
ஆக்களுக்கு இப்படி தோட்டம் எடுத்து கொப்பியாக செய்துட்டு இருந்தால் ஓகே எல்லாரும்.
ஹொபியாக செய்தோன்றிருந்தா நல்லவன்.
யா
வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து செய்யக்க ஒரு ஹவுஸ் கிளாஸ் கிடைக்குது.
இது எங்களுக்கு ஆ ஓ ம்
என்ன என்ன ஹவுஸ் கிளாஸ்ண்டா என்ன தமிழில் ஒரு பேலன்ஸ் கிடைக்குது.
ஆ
என்ன ஊரில் நார்மலாக தோட்டத்தோடைய வீடு இருக்கும், காணி இருக்கும்.
ம் ம்
அப்போ அதுகள் செய்தோன்னு கேட்க மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். என்ன வேலையை மறந்துடுவீங்க, அங்கே நடக்கிறத மறந்துடுவீங்க.
ஓ நடந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி மாதிரி செய்யும்போது
பிசாசுகள்.
செய்யக்கல. ஓகே
அப்புறம் வீட்டை போய்
Es ist nicht
okay
சாப்பிட்டு எங்களை இப்போ இந்த அன்றாட வாழ்க்கை பார்க்குறாங்க வேந்து.
Pissase. Geister.
யா
ம்
கைஸ்டர் என்ன?
ஓகே. உங்களுக்கு நன்றியா.
கைஸ்டர் என்ன?
ஓகே,
Pissase ist
வணக்கம்.
பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Ja.
அது கெட்ட ஆவி.
அவர் ஒரு குட்டி வீடு ஒன்று இதுக்குள்ள கார்டன் வீடு செய்திருக்கிறார். அது இன்னும் கட்டி முடியலை, அது இன்னும் தொடர்வீனமாம். இப்போ தானே இந்த காணி எடுத்துருக்கிறோம். இதுக்குள்ள சும்மா வேண்டிய பொருட்கள் வச்சுக்கிறோம். ஆனால் இது கட்டி கொண்டு இருப்பினோம்.
Aber was ist, wenn ein Kind.
தடம் ஒன்று
யா, வடிவாக இருக்கு வீடு.
அதுதான்
கிரில் பார்ட்டியெல்லாம் போடலாம் என்ன இங்கே.
ஏன்னு சொன்னா நீ கூகுள் பண்ணி பாரு, ஹலோவின் வந்து எங்க இருந்து வந்தது, எப்படி அதை உருவாகினதுன்னு சொல்லி கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா அது இந்த ஹிஸ்டரி முழுக்க வரும்.
ஓ, போன முறை போட்டவ எங்களை கூப்பிட்டவ, எங்களுக்கு டைம் இல்லாமல் போயிட்டு அடுத்த முறை நாங்கள் வருவோம். ஓகே.
அமெரிக்கால இருந்து அது வந்தது.
இதுக்கு அந்த போனன் எல்லாம்.
Ja, ich weiß. Eben auch mit dem Süßen, Süßes oder Saures.
யா, இது மூலமா அவங்க வந்து யாரை மகிமைப்படுத்த பார்க்க.
தோட்டத்தோட அப்புறம் பார்த்து எடுப்போம்.
ம்.
பாருங்க, தோட்டம் வீட்டோட தோட்டம் கொடுத்தா கொஞ்சம் ரிலாக்ஸிங் என்ன.
ஏன் அம்மா இதை எறியறீங்க?
ஓ.
அம்மா, ஏன் இதை எறியறீங்க?
எது?
இது.
அதை விட எடுத்துட்டேனா?
ஓ.